ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் sri suyambu cars vellore. இவங்கக்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி, எலக்ட்ரிக்குன்னு எல்லா வகையான கார்ஸும் குவாலிட்டி ரொம்ப குவாலிட்டியாகவும் விலை ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும். உங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இருந்தால் மீதி ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஃபைனான்ஸ்லேருந்து உங்களுக்காக ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கூட கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலையில் தரமாகவும் யாருமே கொடுக்க முடியாத வகையில் இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக் அப்டேட் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி நல்லா மைலேஜ் தரக்கூடிய, நல்ல பில்டு குவாலிட்டி உள்ள, நல்ல பூட் ஸ்பேஸ் உள்ள வண்டி மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. பெட்ரோல் இன்ஜின், எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to seventy to eighty percent இருக்குது. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, air bags, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வெறும் டூ லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட், ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர் மா மார்க்கெட்டில் நிறைய கிடையாது. அதுவும் குவாலிட்டியான வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி, நம்மள நிறைய பேர் நினைப்பாங்க பட்ஜெட் விலையில் நிறைய பேர் போகிற மாதிரி ஒரு குவாலிட்டியான குவாலிட்டியான வண்டி வேணும்னு. அவங்களுக்காக இந்த வீடியோ, அவங்களுக்காக இது மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. அலாய் வீல்ஸ் இருக்குது. Power steering, A B S brake, company music system இருக்குது. நியூ நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நல்லா நீட்டாக நல்ல கண்டிஷனில் நல்லா மைல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வெறும் டூ லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, பத்து பேர்னாலும் தாராளமாக போகக்கூடிய கூட்டிகிட்டு போகிற வண்டி டொயோட்டா குவாலிஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், ஃபோர்த் ஓனர்ஷிப்பில் இருக்குது. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. Tyres up to எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. Power steering, A B S, company music system இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான குவாலிஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. மூணு லட்சம் நாலு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருந்தாலும் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக யாரும் மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக தரமாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், two lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த மாதிரி குவாலிட்டியான பெரிய குவாலிஸ் வண்டி எங்கேயுமே க இல்லை. ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, பீட்ரி ஓட்டுறவங்களுக்கு ஸ்பெஷலாக இந்த வண்டி. மாருதி டிசையர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, airbags, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம், five lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு டேக்ஸ் கூட கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க, கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். நல்லா குவாலிட்டியான மாருதி டிசைர், ஸோ மிஸ் பண்ணாதீங்க.